12 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மீண்டும் ஸ்குவாஷ் உலகக்கோப்பை போட்டி நடைபெற்றது. இதில் 8 அணிகள் பங்கு பெற்று 6 நாட்கள் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் முதல் பரிசு தட்டி சென்றது எகிப்து அணி, இரண்டாவது பரிசை தட்டி சென்றது மலேசியா, மூன்றாவது பரிசை இந்தியாவும் ஜப்பானும் ஆகிய 2 நாடுகளும் பகிர்ந்து கொண்டன. அதன் அடிப்படையில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய வீரர் நம்மிடம் அபய் சிங் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் அபய் சிங். வெண்கல பதக்கம், அதாவது தேர்ட் பிளேஸ் வந்திருக்கீங்க, இது எப்படி பார்க்குறீங்க? இந்த ஃபீல் எப்படி இருக்குது?
இந்தியாவுக்கு மெடல் ஜெயிக்கிறோம், அது ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீலிங் இருக்குது ஆப்வியஸாக. ஸோ ஃபர்ஸ்ட்லி நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஸ்குவாஷ் ராக்கெட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து thanks சொல்லணும். இந்த வந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க இந்த டோர்னமெண்ட் எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் போடுறதுக்கு. அண்ட் என் டீம்மேட்ஸ்க்கும் ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
லீக் போட்டியில் அனைத்திலும் சிறப்பாக விளையாண்டுட்டு அரையிறுதி போட்டி, அந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா மலேசியா கூட ஒரு மாதிரியான டிஸ்டர்பிங்கான மேட்சாக போணுச்சு. அதுக்கான காரணம் என்ன? அவங்க கூட நமக்கு என்ன இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க? அவங்களோட பிளேயிங் எப்படி இருந்துச்சு?
ஆப்வியஸ்லி மலேசியா வந்து ரொம்ப young and talented team. So that day வந்து ஃபியூ திங்ஸ் ரைட்டாக போகல. ஸ்போர்ட்டில் இது ஆகும், சில டைம் நம்ம ஜெயிக்கும், சில டைம். ஸோ நம்ம வந்து ஒரே டீம் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். பேசி அடுத்த ஏஷியன் கேம்ஸில் எப்படி இது கரெக்ட் பண்ணணும் பார்த்துப்போம்.
தமிழ்நாட்டில் நடந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்குவாஷ் வேர்ல்டு கப், அதில் பார்த்தீங்கன்னா அதாவது தேர்டு ப்ரைஸ் வந்து ஒரு மெடல் வாங்கியிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறீங்க? அதுவும் இஎம்ஆலில் ஒரு ரசிகர்களுக்கு மத்தியில் நடந்த ஒரு கேம் எப்படி இருந்துச்சு அந்த ஒரு ஸ்போர்ட்டிவ்?
க்ரௌட் சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்டில் வெரி அப்ரிஷியேட்டிவ் க்ரௌட். இது வந்து நம்ம ப்ரான்ஸ் ஜெயிச்சிருக்கோம். இது வந்து ஹோப்ஃபுல்லாக தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு வந்து ஸ்குவாஷுக்கு இன்னும் பெரிய சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹோப்ஃபுல்லி மோர் சப்போர்ட் வரலாம். நிறைய ஸ்போர்ட்ஸ் இவெண்ட்ஸ் வரப்போகுது இங்கே, surfing league, Khelo India games. So obviously Tamil Nadu government வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப ப்ரமோட் பண்ணுறாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி ஸ்குவாஷ்க்கும் பெனிஃபிட் ஆகிட்டு இருக்கும்.
தமிழ்நாட்டில் நடைபெற்ற போட்டியில் தேர்டு ப்ரைஸ் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிட்டீங்க. அடுத்த கட்ட நகர்வா என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அடுத்து உங்களோட அச்சீவ்மெண்ட் என்னவா நினைக்கிறீங்க, உங்களோட எய்ம்?
பர்ஸ்னலி வந்து எல்லாம் கோல் வந்து next Asian Games gold medal தான். இந்தியா நம்ம மென்ஸ் டீம் லாஸ்ட் இயர் வந்து ஏஷியன் டீம் சாம்பியன்ஷிப்பில் கொரியாவில் gold, first time historic gold ஜெயிச்சிருக்கோம். So hopefully அதை ரிப்பீட் பண்ணி this time வந்து ஏஷியன் கேம்ஸில் கோல்டு மெடல் ஜெயிக்கலாம்.
நிச்சயமாக இந்திய வீரர் அபய் சிங் கூறியது போல இந்த ஆட்டத்தில் போதுமான ஆட்டம் வெளிப்படுத்தாத காரணத்தால் அடுத்து வரக்கூடிய ஆசிய கோப்பையில் தங்கப்பதக்கம் வெல்ல வேண்டும் என்கின்ற முனைப்போடு விளையாட இருக்கிறார். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் உமாசங்கருடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.